ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ் புத்தகத்தில் உள்ள சில கேள்விகளை தாங்க பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக ஆறுமுக நாவலர் பற்றி நம்ம சில குறிப்புகள் பார்க்க போகிறோங்க. வாங்க கொஸ்டின்குள்ளே போகலாம்.
ஆறுமுக நாவலர் வாழ்ந்த காலம். விடை ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது வரை. யாருடைய வேண்டுகோளை ஏற்று பைபிளை தமிழில் மொழிபெயர்த்தார்? ஆறுமுக நாவலர் மொழிபெயர்த்தார். விடை பெர்சிவல் பாதிரியார். நிறுத்தக் குறியீடுகளை முதல் முதலாக தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யார்? நிறுத்தக் குறியீடுகளை முதன் முதலாக தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யார்? விடை ஆறுமுக நாவலர். மீண்டும் வந்த பழமை நலம் புகுத்துவதற்கு மெய் சிலிர்க்க தமிழ்க்குயிலே கூவி வா வா என்று கூறியவர் யார்? விடை சிற்பி பாலசுப்பிரமணியன். ஆறுமுக நாவலர் பிறந்த ஊர் என்ன? ஆறுமுக நாவலர் பிறந்த ஊர் என்ன? விடை நல்லூர். ஆறுமுக நாவலருக்கு திருவாடுதுறை ஆதீனம் வழங்கிய பட்டம் என்ன? ஆறுமுக நாவலருக்கு திருவாது திருவாடுதுறை ஆதீனம் வழங்கிய பட்டம் என்ன? விடை நாவலர். மெல்லின எழுத்துக்களில் டேஸ் என்பன சொல்லின் தொடக்கமாக வராது. ந ண. புராண நூல்களை வசனமாக எழுதி அதனை அனைவரும் படிக்கும்படி எளிய வடிவமாக மாற்றியவர் யார்? விடை ஆறுமுக நாவலர். உயிர்மெய் எழுத்துக்களில் உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் எத்தனை? உயிர்மெய் எழுத்துக்களில் உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் எத்தனை? விடை தொண்ணூறு. தமிழ் உரைநடையின் வேந்தராக போற்றப்பட்டவர் யார்? தமிழ் உரைநடையின் வேந்தராக போற்றப்பட்டவர் யார்? விடை ஆறுமுக நாவலர். நெல்லூர் அரிசி என்ற நூலின் ஆசிரியர் யார்? நெல்லூர் அரிசி என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை அகிலன். வசன நடை கைவந்த வள்ளலார் என புகழப்படுபவர் யார்? வசன நடை கைவந்த வள்ளலார் என புகழப்படுபவர் யார்? விடை ஆறுமுக நாவலர்.
காட்டு வாத்து என்ற நூலின் ஆசிரியர் யார்? காட்டு வாத்து என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை ந. பிச்சமூர்த்தி. உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? விடை இரநூத்தி பதினாறு. உயிரெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? உயிரெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? விடை இரண்டு. அவை பார்த்தீங்கன்னா நெடில், குறில். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? விடை கனகசுப்புரத்தினம். புரட்சிக்கவி என்று போற்றப்படுபவர் யார்? புரட்சிக்கவி என்று போற்றப்படுபவர் யார்? விடை பாரதிதாசன். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று பாடியவர் யார்? விடை பாரதிதாசன். நிருமித்த என்பதன் பொருள் யாது? விடை உருவாக்கிய. விளைவு என்பதன் பொருள் யாது? விடை வளர்ச்சி. தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்ற பாடலை பாடியவர் யார்? விடை காசி ஆனந்தன். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? விடை நிலவென்று. சுப்புரத்தினம் யாருடைய கவிதைகள் மீது கொண்ட பற்றினால் தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார்? விடை பாரதியார். பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள்? விடை நிலவு, மனம். பாவேந்தர் என்று புகழப்படுபவர் யார்? விடை பாரதிதாசன்.
இதோ உங்களுக்கான கேள்வி நண்பர்களே, சரியான விடையை கமெண்ட் செய்யவும்.
நிலவுப்பூ எனும் நூலின் ஆசிரியர் யார்? நிலவுப்பூ எனும் நூலின் ஆசிரியர் யார்?